மேல கை வச்சியா தம்பியா?
கூப்பிட்டு அடிப்பாங்களா? கூப்பிட்டு.
ஏய் மேல கை வச்சியா?
ஆ என்ன யார் அது?
திரும்பி பாருடா. திரும்பி பாரு.
என்ன வேலைக்கு கூப்பிடுறான் அந்த ஆளு.
மோ என்ன வயசு அந்த வயசுல வேலை கூப்பிடுறாங்க?
என்னடி பேசுறீங்க? அடி வாங்குறீங்க.
அம்மா கணக்கு பிள்ளை ஏமாந்துருக்கிறாரு.
ஜெமின்ல போட்ட வேலை அப்படியே இருக்குதே.
ஐயோ
வேலா ஏன் இன்னைக்கு வேலைக்கு வரல? நீ வீடு தேடி வந்துட்டாரு அவரு.
அம்மா இனிமே நீங்க வேலைக்கு போகாதீங்க.
ஆமாமா குமாரி, இந்த பாரு, இந்த உடம்புல உசுறு வரைக்கும் உங்களை வெயில்ல அனுப்ப மாட்டேன்.
ஏம்மா நீ கஷ்டப்படுற? போம்மா, எல்லா வேலையும் நாங்க செய்யறோம். கஷ்டப்பட்ட காலெல்லாம் போதும் தாயே, இனிமே நீ உட்கார்ற காலம் தாயே.
மா அழுவாதம்மா அழுவாதம்மா. நீ வீட்டுக்கு போமா, இன்னைக்கு ஒரு நாள்.
கை காலெல்லாம் உனக்கு வலிக்கும் போ தாயே. எல்லா வேலையும் நாங்க செய்யறோம்.
ஏய் ஒருத்த என்ன பேசுறீங்க? டைம் ஆகுதுன்றா.
எல்லா வேலையும் நம்ம தான் செய்யணும்.
ஆமா
யார் வந்திருக்கா? மரியாதை கொடு முதல்ல.
ஐயா வணங்க.
ஐயா வணக்கங்க.
வணக்கம்மா, நீங்களா யாரு?
நாங்க வேலை பொண்ணுங்க.
ஓஹோ, யாரு?
அது இருக்கிறாரு அவர் எங்க மாமா ராஜா அவர் பேரு.
வணக்கம் ஐயா. வணக்கம் ராஜா.
எங்க அக்கா ரோஜா.
ஆ சீரகட்டும்.
ஆமா எங்க பாருங்க, நாங்க குடும்பத்தோட கோயிலுக்கு போறோம்.
என்ன ஆ போங்க.
இன்னைக்கு ஒரு நாள் என் தாய் லீவு.
எங்க அம்மாக்கு லீவு.
ஏய் லீவு மட்டும் கேட்கவே கூடாது.
ஐயா இங்க பாருங்க, நாங்க கையெடுத்து கும்பிடுறேன்,
வேலைக்கு வானா வந்துட்டு போகணும். என்ன கையெத்துனா கும்பிடி, எதுனா கும்பிடி, எனக்கு அது அவசியம் கிடையாது.
தவறா பேசக்கூடாது.
நான் தவறா பேசல.
நாங்க எப்படி பேசுறோம், நீங்க கை நீட்டி பேசுறீங்க.
ஏய் வேலைக்கு வரணும் இல்ல.
ஏய் ஏந்திரா வேலைக்கா போற ஏய் ஏய்
பேச்சு நிறுமே மேல பாப்பா என்ன நேரம் தெரியல, அனாவசியமா மேல கை வைக்க கூடாது.
யார் பாப்பா? யாரா பாப்பா?
ஏய்
ஏய்
டேய் டேய் திரும்படா, என்னடா பண்ணுவ?
அம்மால நீ பிடிக்கிற, நான் பிடிச்சினா வேற மாதிரி ஆயிடும். யாருகிட்ட பேசுறா? ஏய் பாரு, நான் ஒன்னா பாத்துனேன்.
என்னடா? ஏய் யார்கிட்ட என்ன பேசுறோம்?
எரிமலை எப்படி பொறுக்கும்?
டேய் அதான் என்னடா பண்ணுவ?
இல்லடா
அம்மால நான் நேரம் தெரியல.
உட்கார டேய். எங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அடையாளம் உன் ஜமீன்தார் கிட்ட போய் காட்டுற. உட்கார எந்திரி. உட்காருங்கடா. மூஞ்சி படி கம்மிக்குதா? அம்மா மாட்டா.
நான் கல்யாணம் போன ஜோடிக்கிற மாதிரி ஜோடிச்சுக்கிறாங்க.
டேய் உன்னை ஜோடிக்கிற அமைதியா இருடா.
ஜோடிக்கிறீங்க.
கையில பிடிக்கிற
பொலி ஓடுறதா?
ஆயா.
என்னடா
ஏய் ஏய்
பாடுற தாண்டி போறதுதான் எங்க வேலையே.
அவனை பல்ட்டு அடிக்கிட்டு பல்ட்டு அடிக்கிட்டு பெல்ட் அடிக்கிட்டு பாரு பாய விடுறா பைசா.
என்ன பாரு ஐயா, நாடகம் நல்லா போய்ங்குது, என்ன உன்
ஓ
உனக்கு என்ன பிரச்சனை?
பிரச்சனை? பையன் எடுத்துட்டு வந்துடுறேன்.
என்ன நீரா?
பாய் எங்க அது ஊழ மரத்தில் எங்க பாய் அது?
பாய் எங்க கட்டி வச்சுக்கிறேன்?
அதுல போ சொல்லிட்டு வந்துரு.
தார் பாய் தானே கட்டி வச்சிருக்க. பாய் அவரு பாய் அவருன்றா.
பையன் எடுத்து எங்க பாய் அது? வேற யாருது இல்லை, எங்க
கொஞ்ச நேரத்துல பாய் அவரு பாய் அவருன்றாரு. பாய் வீட்டுல இருக்குது பாயா.
டேய் யார்றா அவன்?
அது இல்லடா.
அவர் பாய சொல்லடா.
நமிதா பாய் போற பையன் பிளாஸ்டிக் பாய்.
டேய் போய் உங்க ஜமீன்தார்கிட்ட சொல்லு, வேலை குதிரை வேலை குதிரை வேலை கூப்பிட்டோம், வேலை வேலைக்கு வர மாட்டேன்னு சொல்லிட்டான்.
கது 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 தரு தரு கது
என்ன கதை திறந்து மூடி தானே வச்சு.
அது மூடிதான் வச்சுக்குது. இந்த கது சொல்லிங்கிறேன்.
ஏய்
ஏய் ஆம்பளை தானே பக்கத்துல இருக்கிறான்.
டேய் உங்க ஜமீன்தார் இருக்கிறான் பாரு, அந்த சப்ப வாய, அந்த கோயில் கடைக்காரன், அவன் வந்து என் கூட பாத்ரூம் சொல்றான்.
ஆ சப்பு வாங்கினா போய் கடைக்காரன் பாத்ரூமா
டேய், உங்க ஜமீன்தார் பாத்ரூம் கழுவுறாரு. அவரு பாத்ரூம் சும்மா கழுவணும்னு சொல்லுடா, பெனாயில் ஊத்தி கழுவ சொல்ற.
என்ன பண்ணா?
பெனாயில் வாயா.
பெண்ணாயில ஊத்துனா கை சோற கை சோற.
ஆமா ஆமா. டேய், உனக்கு யாருன்னா இருக்காங்கல்ல?
ஏய்
எனக்கு இருக்கிறாங்க, எங்க அம்மா எங்க அப்பா இருக்கிறாங்க.
சீ, அதுலடா நம்மள வளர்க்குறாங்களா, அது ஆசா குருன்னு அது மாதிரி யாருன்னா.
ஆமா எங்க அண்ணங்கிற Ramesh.
டேய், உங்க குரு Ramesh பத்தி எங்க கிட்ட பேசுற வேலை வச்சுக்காத.
ஏன்
உங்க குருநாதரை பத்தி உனக்கு தெரியுமாடா?
ஏன்
சொல்றேன் கேளுடா. டேய், வந்தவாசி ரோடு பக்கத்துல ராமபுரம் காடு, அவன் சுத்தமான பாடுற. டேய்,
வாடா
டேய், உன் குருநாதனு வந்த வாசி பஸ் ஸ்டாண்ட்ல பேப்பர் போறதுக்கு போதும்.
அவன் என்ன பண்ண முடியுங்களா அவன்? ஏய்
எங்க ஊரு செய்யார் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து அவனை பேப்பர் போறதுக்கு சொல்ற புறம் போக்கு.
டேய், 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 நாங்க யாருன்னு தெரியாம எங்க கிட்ட மோதுற?
ஆமா.
டேய், சிறுத்தை யாரும் கொஞ்ச முடியாது, வேலாயி பொண்ணுங்களை யாருமே மிஞ்ச முடியாதுடா பையா. அஞ்சு அஞ்சு பத்து வேலாயி பொண்ணுங்களை கெத்து.
கெத்து. போ மொத்த பள்ளியா மொளை போ உனக்கு இது அமங்கலம் மண்டு போறேன். என் ஜக்காச்சி உள்ள சிரிப்பாக்குது உனக்கு. ஆனா அவளுங்களுக்கு இது இந்த
எரிமலை எப்படி
ஒரே வெட்டு வெட்டிடுமா.
ஏய், என்ன லூஸ் ஆடியா?
வாடா வாடா
கம்முன் தானே வந்து நிக்கிறேன், என்ன என்னத்துக்கு அடிப்பா?
வாங்க வாடா.
ஐயா, என்ன வாடா
தானமா இந்த வயிறு எரியுதா? வயிறு எரியுது.
வயிறு எடுத்துனா யார் ராவா சாப்பிடு? கூலிஸ் போட்டு சாப்பிடு.
என்னத்தா டேய், நான் குடிக்கிற பையன் இல்ல.
ராவா சாப்பிட்டா வயிறு எடுத்தா
புண்ணியா வயிறு.
குடி குடியை கழிக்கும், குடி படுக்க உடனே கழிக்கும்.
ஆமா. அதோட நித்ரா சாமி அப்பா.
குடிக்காதடா, குடிக்காத.
ஆ ஆமா சரிதா கொடுங்க.
குடிச்சா கலடா பண்ணுவேன், புரியுதா? வீண் மம்புல வீடு தேடி வரும், அதனால குடிக்காத.
வாங்கி கீ தான் ஊத்திடுவ நீ. ஆ
டேய், ஏன் வயிறு எரியுது சொல்ல, எதனால?
என்னங்க?
ஆயிரம் வேலை அறுவடைக்கு தயாராகி விட்டது.
ஆமா.
சைலன்ஸ்
அந்த பாய் அவரான்றான், வேற எதுவும் பேசாத. ஏய் பாய் அவரா அவனுக்கு பாய் அவரா. ஏய் நான் சொல்றேன் நீ கேட்கணும். டிஸ்டர்ப் பாய் அவரா அவனுக்கு. ஜாட்டி அடிக்கிறான், பா அடிக்குது மேல போ. நீ சொல்றது நீ கேட்காத, நான் சொல்றது நீ கேட்கற. பாயறா அத கூயிறாங்களா பாரு, பாயறா பாயறா உங்க பாயறா. நான் சொல்றேன் நீ கேட்கணும், நீ சொல்றது நான் கேட்க கூடாது. பாயறா அந்த பாயறா அந்த அருகரே நான் கத்துடா பாயாரு பாயாத்தான் பாயாரு பாயாரா பாயாத்தான் எந்த கூட வந்து பாயறா பாயறா பாயாரு பாயாரு. ஏய் ஜாட்டி அடிக்கிறா மேல போட்டு. ஏய் பாயறா அந்த அர்றா பாயறா பாயாரு வேற சொல்றா பாயாரு தப்பா சொல்ல பாயாரு
silence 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 silence.
அவரு
ஏய் silence silence
அவங்களும் சொல்லு, அப்பதான் கம்முன்னு இருப்பாங்க. இந்த சவுண்டு கேட்கும், அவங்க கேட்காது. கட்டிக்கிறது நோ இருக்குண்ணா, நோ நீ அதுக்கு மேல ஆகுற. ஓ அப்படிதான் சவுண்டு கேட்க எது கட்டிக்கிறாங்க தெரியுமா? அவர் தான் புரியா சொல்லுங்கிறாரு. வாய்ஸும் கேட்காது, ஒன்றும் கேட்காது. அப்புறம் எது கட்டிக்கிறாங்க? வாய்ஸ் ஒன்று தப்பு. வாய்ஸுக்காக தான் கட்டி வச்சுக்கிறது, சவுண்டுக்கு தான் கட்டி வச்சுக்கிறாங்க.
அண்ணா விடுங்கண்ணா விடுங்க.
ஐயா பண்ணு பண்ணு பண்ணு
Silence silence silence.
Silent. வாய் அவுத்துட்டோம், இதோட பேசக்கூடாது. நீ பேசுனா மேல என் துட்டுல பந்தலே போட்டுருவேன்.
ஏய், ஆயிரம் வேலை அறுவடைக்கு தயாராகி விட்டது.
வேலை வேலையை கூட்ட சொன்னீங்க.
எங்கடா?
இந்த மாதிரி சின்ன விஷயத்துல குரு நான் போலாமா?
ஏடா?
ஏன் சிச்சில ஆரம்பிக்கிறாங்க?
ஏய், எனக்கு நீ ஒரு வேலை.
வரலாமா?
பிச்சைக்காரன் நாய ஊரு தந்துட்டா ஊஞ்சா ஊத்து விடாதீங்க. ஐயோ சிசியா, என்னடா இது அலங்கோலம்?
என்ன ஆச்சுட்டாலுங்க குருநாதா.
ஏங்க ஏங்க இவன் தான் என் சிசியா பாரு.
ஐயோ
எங்கடா?
இதோ பாரு.
ஏய் ஏய் என்னடா பாய் சொல்லிட்டு வந்து
டீசல் காலியாகி போய்கிட்டு ஏந்தி வந்துக்கிறான் ஐயா.
சக்கரை வாங்கி போட வேண்டியதானே?
ஏய் ஏய், யாராச்சுது?
வேலை குடும்பம்
யார் வேலையாச்சா?
வேலை குடுமா
அவ கிடையாது.
ஆ
நாலு பொண்ணு வெளியூர்ல படிச்சுட்டு வந்துக்கிறானுங்க.
படிச்சாலுங்களா?
ஆமா, ஆனமா பேசுறானுங்க.
படிச்சாங்களா?
பேசுறாளுங்க.
நான் மரியாதையா வேலைக்கு கூப்பிட்டேன்,
சரி
வேலை கூப்பிட்ட.
வேலைக்கெல்லாம் வர முடியாது.
ஆ
ஓன்மா உன் ஜமீன்தார் சப்பா என்ன என் வீட்டு பாத்ரூம் போய் சொல்றான்றான்.
பாத்ரூமா?
பாத்ரூம்ல இருக்கிற பீங்கா மாதிரியே இருக்குடா.
யாரா
ஐயா தான் பாத்ரூம் கை சொன்னாங்களே, கம்யூனிட்டி ஏன் பேரும் சொல்லி தன்றா.
உன் பேரை சொன்னதுக்கு அப்புறம் தான் சம்மடி வீது.
என்னடா சமடி விந்தா என்ன?
பின்ன என்ன பண்ண? வந்தவாசி ஒரு ரோடு பக்கத்துல ராமாபுரம் காடு, ரமேஷா சுத்தமான பாடு
ஆமா வந்து ரோடு போற வழியில ராமாபுரம் காடு. ஆ பாடு.
ஏய் ஏய் அப்படியா சொன்னாலுங்க?
யாரு பாடு?
சொல்லிட்டாலுங்க.
நானு பாடு.
வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல பேப்பர் போறது போதுமா?
போதுமா?
ஆ
எங்க ஊர் செய்யாறு பஸ் ஸ்டாண்ட்ல பேப்பர் போடுடா பேப்பரா என்னாலுங்க.
பேப்பர் வாயா.
அது மட்டும் கிடையாது,
ஆ
என்னடா சப்ப?
அதுல ஒருத்தி சப்பையாகிறான்.
தப்பையா?
அவன் என்ன சொன்னா தெரியுமா?
என்ன சொன்னா?
பாத்ரூம் போய் சும்மா கை கூடாதா, மல்ல பெனாயில் ஊத்தி கையணுமா?
ஏம்பா ஏன் ஆசிரியர் ஊத்துனா ஒத்துக்க மாட்டாளா?
அம்மால அவளுக்கு ஆசிட் அடிப்பான்.
ஆட்டிக்கு அடி இன்னைக்கு அவளுக்கு ஆச்சரியம் கொடுக்குது ஆகட்டும். டேய் சொல்லிட்டாங்களா பையனுங்க?
ஆ
வர ஒரு டைலாக் ஒண்ணு சொல்றானு பாரு.
என்னது
டைலாக்கு
ஆமா, ஏய் சிறுத்திய கொஞ்சம் முடியாது, வேலை பொண்ணுங்களை மிஞ்ச முடியாது, அஞ்சு அஞ்சு பத்து இந்த வேலை பொண்ணுங்க கத்துன்றாளுங்க.
என்னது? ஆ ஆ ஆ வர்றா.
அவதான் பேசுவாளா?
ஆ
எதன
டேய் ரோடு போறனா ஊத்துவாங்க தாரு.
என்ன
யாரு
யாரு
இன்னைக்கு வேலாய் குடும்பம் தாரு.
யாரு?
நம்மால
கையில போட்டா ரிங்கு.
எங்க
அத சொல்லு.
வேலாய் குடும்பத்துக்கு மாத்தா இன்னைக்கு சங்கு.
தங்கி எங்கடா பையனுங்க?
ஓ குழந்தை
வரமளித்து உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவளே, கரம் கூப்பி வேண்டுகிறோம் காத்திடுவாள் கருமாரி, காத்திடுவாள் கருமாரி. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா. நேரிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதை உன் பதமே தஞ்சமென கொண்டு நேரிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதை உன் பதமே தஞ்சமென கொண்டு கோரும் மரம் யாவும் தந்திடுவாய் என்று கோரும் மரம் யாவும் தந்திடுவாய் என்று கூடுதம்மா அந்த திரு கூட்டமெல்லாம் இன்று கூடுதம்மா அந்த திரு கூட்டமெல்லாம் இன்று. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா.
கோவிந்தா கோவிந்தா.
சூடா இருக்கு தெரியாதா?
சிரிக்காமல் நடந்து கொண்டா மனம மகிழுதா, தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதா. சிரிக்காமல் நடந்து கொண்டா மனம மகிழுதா, தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதா. வருவாதாம் வாழ்வில் எல்லாம் வளம பெருகுதா, வருவாதாம் வாழ்வில் எல்லாம் வளம பெருகுதா. உன்னை வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்ப தருவதா, உன்னை வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்ப தருவதா.
பொங்க பொங்க வருதுடி. பொங்கலே பொங்கல்.
மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா. உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தான் ஏழும் கூட மிதிக்கும்.
பி சுசிலா மைக் மைக் எடுத்துக்கணா.
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தான் ஏலம் கூட மிதிக்கும்.
வண்டவாசி ரோடு, ரோடு நாலு பாடு
மதியாதா தலைவாசல் மிதிக்காது என்று மானமுள்ள மனிதனுக்கு அவ்வை சொன்னது, அது அவ்வை சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது.
பாடு.
பரமசிவன் கழுத்தில் இருந்த பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டா இல்ல சௌக்கியமே கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது.
வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும். அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்ற எந்த வண்டி ஓடும்? வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும். அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்ற எந்த வண்டி ஓடும்? உன்னை போலே அளவோடு உறவாட வேண்டும். உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் உறவு கொள்வது அது திறமை என்பது, அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்த பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா?
என்ன பண்றா?
யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டா இல்லா சௌக்கியம்.
வாத்தா தமாசு பண்றியா?
கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவமான போலே, நான் நிலவு போல தேய்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே. நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவமான போலே, நான் நிலவு போல தேய்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே. என் உள்ளம் என்னை பார்த்து கேலி செய்யும் போது இல்லாத வாழ்வில் நிம்மதி ஏது? இது கணவன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்த பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டா எல்லாம் சௌக்கியமே. கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
வாத்தா பெரிய பீ சுச்சிலா மைக் எடுத்துக்கினா அடிக்கிற அடி அரைப்படி மூத்திரம் வேண்டாவோ.
எட்டு கூப்பிட்டா ஏய், வேலை கூப்பிட்டா வர முடியாது போடான்னு அடிச்சு அவமானப்படுத்தி அடிச்சுக்கிற.
நாளைக்கு போற ஊர்ல போயிட்டோம். போடு போடு, பேசலாமா பேசலாமா?
பேசலாமா?
போடு போடு.
பேசலாமா? யார் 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 எங்க வாயாவா? யார் முகவாயா?
வாத்தா தாத்திரம் மேரிக்கிறா பாரு, போடு.
அடிக்கிறியா?
வேலைக்கு கூப்பிட்டா ஏண்டி வர மாதிரி சொன்ன?
யாரு சொன்ன?
ஆமா, நான் தான் சொன்னேன்.
ஏன் சொன்ன?
இத பாருங்க, என் பிள்ளைங்க வெளியூர் போய் படிச்சுட்டு இன்னைக்கு தான் வந்திருக்காங்க.
படிச்சாங்களா?
ஆமா,
யாரு கேட்டுட்டு படிச்சாங்க?
படிப்பு எங்க படிக்கிறீங்க?
யார கேட்கணுன்றீங்க?
ஜமீன்தார் என்ன கேட்கணும்?
ஏன் உங்களை கேட்கணும்?
சம்பளம் கொடுக்கிற முதலாளி நானே.
கஷ்டப்படுத்து நானுயா?
நாடியமா பெருசா கஷ்டப்படுகிற அதானே?
என்னாடி வேலை செஞ்சு கேட்கிற? காலையில வந்து கால் நீட்டு போட்டு உட்காந்து பேடு பார்த்துட்டு சம்பளம் வாங்கி போறேன். வேலை செஞ்சு கேட்கிறாளா?
அட பாருங்க,
என்னடியா? யார கேக்குற?
உருபடுவீங்களா நீங்க? உருபடுவீங்களா நீங்க?
யார யார உருப்படியான்னு கேக்குற?
யாரு கேக்குறா?
காலையில ஆறு மணிக்கு வந்து குனிறியா, சாயந்தரம் ஆறு மணி தான் என்ன மாதிரி.
ஏன்டா அவ குனிரா?
இப்ப இல்ல, அவ காலத்துக்கும் மொத்த குஞ்சின்னு தான் இருக்கணும், நான் நின்னுன்னு தான் இருக்கணும். நீ எனக்கு நிக்கிற வேலை, உனக்கு நக்கிற வேலை. எப்படியோ அப்படியே அவனுக்கு முன்னாடி அடிக்காதடா, அவனுக்கு முன்னாடி அடிக்காத, என்ன கோவம் வந்துடுறேன் எனக்கு.
வேலைக்கு கூப்பிட்டா வரமாட்டேன்னு சொல்லி அவமானப்படுத்தி அனுப்பிச்சிருக்க.
யோ, காலையில வந்து சாணி போடுறியா? சாணி போடுறேன்.
உலகத்துல எந்த பொம்னாட்டி சாணி பாடல வந்தா சாணி பாடுறான்.
போடுறா சாமி.
எந்த சாணி சொல்றேன்?
எந்த சாணிய?
சாணி தெளிச்சு பெரிய வாரி போய் கொட்டிட்டு எவ்வளவு பேர் கொட்டி பத்தியா?
ஆமா.
ஆயிரம் குடம் தண்ணி பிடிக்குது. அவ்வளவு வேலை செய்யறனே, ஈவு இறக்கலாமா?
ஏய் பிச்சைக்கார நாயே, உன் வீட்டு தொட்டி நச்சேரி ரெண்டு குடம் ஊத்துனா ரொம்ப இருக்கு.
இப்படி அடிக்கிறீங்களே, நியாயமா?
ஐயா தொட்டி பெரிய தொட்டி.
ஏய் கம்யூனிட்டி எங்கடா?
வேலைக்கு கூப்பிட்டா வரமாட்டேன்னு அடிச்சு அனுப்பிச்சிருக்கிற.
ரோஜா
கும்பம் சாடுறாளுங்க கும்பம்.
அம்மால வாங்குது இப்பதான்
மம்மி
என்னம்மா
இந்த இழிவெளியிலே கொடுக்கும் மனம் படைத்த நமது படுக்கு சாத்துக்கு ராம சேர்ந்த அண்ணன் ஜெகன் அண்ணா அவர்கள் எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தின் ஆசிரியர் பிரகாஷுடைய அண்ணன் அவரு.
யார் மம்மி அவங்க?
அந்த அன்புள்ளங்கள் இங்கு எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தின் கோடையிலே மிருதங்க சக்கரவர்த்தி ஜெயஜோதி அவர்களை பாராட்டி ரூபாய் நூறு ரூபாயும், இன்னும் பெண்மேடும் ஏற்றி நடிக்கூடிய தம்பி ராஜசேகர் அவர்களை பாராட்டி ரூபாய் நூறு ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்கள். அவர்கள் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். நன்றி, நன்றி, நன்றி.
யார் தெரியுமா அவரு?
யாருமா?
ஜமீன்தார் வந்திருக்காருமா.
ஏமா அவரு வேலை கூப்பிடுறாரா?
ஆமாம்மா.
வாங்க அஞ்சு பேரும்.
என்னடி என்னடி பாக்குறீங்க?
இல்லம்மா வயசாயிடுச்சு, வேலைக்கெல்லாம் நீங்க போகாதீங்க.
அதனால நீங்க போக போறீங்களா?
கிளம்ப நாங்க பாத்துக்கிறோம்.
ஏ அவங்கள பெரிய ஆளுடி சொல்றது
மா
ஏய்
கேள்வி. அவங்க கிட்ட போய் ஏடா கூடமா பேச,
என்னம்மா நம்ம மனசு வச்சாதாம்மா அவன் பெரிய இடம்.
அவங்க கிட்ட ஏடா கூடமா பேசாதடி.
சொல்ற சொல்றது கேப்பா கேட்க மாட்டியா? ஏய் பாடி உள்ள.
அவன் உடம்புல ஒரு ரத்தம் நம்ம உடம்புல ஒரு ரத்தம். அவங்க என்ன பணக்காரன்
ஏய்
யாரு போ.
போப்பா.
பாடி இல்லடி.
முதல்ல சீ வருது
மரியாதை
ஓடி வா, ஜமீன்தார் வந்திருக்காரா?
வணக்கங்க.
டைம் இல்ல.
ஆ
வணக்கங்க.
ஏய் டைம் இல்லடி.
ஐயா வணக்கங்க.
ஏய் டைம் இல்லடியே.
ஏன்டா என்ன ஒரு ஆபீஸ்ல கையெழுத்து போடுற?
ஆபீஸ்ல கைட்டு போற சீக்கிரம் அதெல்லாம் நீ கேட்க கூடாது.
ஆ
டைம் இல்லைன்னா விட்டுடும். வாத்தா நாலு பேரும் கருப்பு அடிச்சிடுவேன், உன் மாதிரி சேர்த்து அடிச்சிடுவேன்.
வாடா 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 வாடா.
என்னடா கூப்பிடுறாளா?
உம்மால சிங்கிள்ஸ் முதலாமா பரியா செய்யறேன். உம்மால பாக்குறியா?
ஏய்,
ஏய் என்ன
நிறுத்து. நான் உதப்பட்டேன்.
யாரியா உம்மால ஆள் தண்ணி இருந்தாச்சா மத்தா இப்ப அடியா இப்ப மேல கை வையா.
நீடா யாரு? டேய் சரி இருடா.
உம்மால மூணு பேரும் ஆளுக்கு ரெண்டு டிக்கெட் நாங்க உம்மால காலி பண்ணிடுவோம்.
டேய், நீங்க மூணு பேர் இருக்கிறீங்க, இதுல யார்
ஏய் ஆமா
யாரா
ஜமீன்தாரு?
காலி வைப்பா போச்சு.
ஜமீன்தாரு?
இதுக்கு தான் தேவடியா ஜட்டி உள்ள போட்டா உள்ள போட்டான்னு நான் உங்ககிட்ட. இப்ப எங்க போட்ட பத்தியா? இப்ப ஜட்டி மேல போட ஜமீன்தார் யாரு காட்டுறான்?
ஏய் சட்டிடி மேல போடுவதா யார் ஜமீன்தார் கேக்குறாயா?
ஏய்,
அதுக்கு மேல
ஏய் இந்த முத்தத்தூர் கிராமத்துல ஆயிரம் வேலை நிலத்துக்கு சொந்தக்காரர் ஜமீன்தார் ஐயா தான்.
தெரியாம கேட்கிற தெரிஞ்சு சொல்றா.
என்னடா சிரிக்கிறாங்க பாய்ங்க? என்ன லூஸ் ஆயிட்டாளா?
ஐயோ ஐயோ.
இவரா?
ஐயா தான்.
ஐயா வந்தது வரத்து எதுக்கு எங்க அம்மா அடிக்கிறீங்க?
ஏய் ரொம்ப ஜமீன்தாரண்டி நல்லா ஆர்மி பஸ் ஸ்டாண்ட்ல வித்த காட்டுற மாதிரி
இவனா?
ஆமா
அப்பப்பா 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 அப்பப்பா.
இப்ப காட்டுவாரு, இப்ப காட்டுவாரு.
வித்ததானே இந்த காமி பாரு பாரு சாமி வித்த காமி கொஞ்சம் பாரியா ஏன் பயந்து போற?
வித்தை காட்டினவள் தானே? அடிபட்டு மரியாதை
போட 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 உம்மால
பற்று மரியாதை விட்டு இணை கட்டு சட்டம் பேச தகுமா? சட்டம் பேச தகுமா?
பாடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், வேதனையால் வாடுகிறேன் நான், நான், நான். வேதனையால் வாடு.
வாடி சாவுடி சாவு. அவன் ஆடல, நீ ஆடலாமா? வா சொல்றாடா ஒருத்த வீட்டுல நீ தானா பேசியா? ஏய்
விதியே உன் கை நீட்டி வலை வீசலாம்,
போடுறா அவளை. பார்த்தா மீட் பண்ண தட்டு அவளை.
விலை பேசலாம்,
அம்மால அடிக்கிறியா? புடிடா. அம்மால புடிடா. கை தூக்கு மேல, கை தூக்கு, கை தூக்கு.
அழகின்ற பொருள் வாங்க பலர் கூடலாம்,
உடம்பு சரியில்லையா? அம்மால ஊசி போடுற மாதிரி.
யார் கூடுவார்? வேதனையால் வாடுகிறேன் நான்.
வாத்தா யாருடா?
இளம்பெண்ணில் கண்ணீரை யார் மாற்றுவார்? யார் தேற்றுவார்? வேதனையால் வாடுகிறேன் நான்.
அட்ரானாக்கா சென்ட் பேட்டரி ஓபன் பண்ணிட்டாம்பா.
சத்தியமா கொசு மருந்தே தேவையில்லடா.
ஐயோ கடவுளே.
யாரிட்ட பேசுறது?
ஏய் கம்முனு போடா பல.
யோ, யார் அடிக்கிறீங்களா?
நம்ம கிட்ட
ஏன் இப்படி அடிக்கிறீங்க?
வந்துட்டான் பாரு வாய் டிப்பி இவனை போட்டு.
இந்நேரம் வரலும் பொம்மையாட்டி அடிச்சுக்கிற வேடிக்கை பார்த்துட்டு நேரத்து கேட்கறான் பாரவா.
ஏன் தெரியுமா கவனம் இல்ல?
ஏம்பா
இந்த ஊருக்கு நான் புது ஆளுப்பா.
புது ஆளா?
ஆமா, அதனால தான் கேக்குறேன், நீங்க எல்லாம் யாரு?
ஆ
ஏன் இப்படி அடிக்கிறீங்க?
ஐயா யார் தெரியுமா?
யாரு?
இந்த முட்டத்தூர் கிராமத்துல ஆயிரம் வேலை நேரத்துக்கு சொந்தக்கார ஜமீன்தார்.
ஓ, இவன் தானே அது?
என்ன இவர் தானங்க? ஆமா, எங்களுக்கு கேக்குற நீ யாரு? உன் பேரு என்னப்பா?
நானு வேலைக்கு அண்ணமாங்க.
அண்ணமுல்ல ராஜாவா?
என் பேர் ராஜா. ஆமாம்பா.
ராஜா கொஞ்சம் இப்படி திரும்பி நில்லுமா.
ஏன் எதுக்கு?
ராஜா சொக்கா சூத்தால கைந்தா.
சரி,
ராஜா.
யாருமே தவறு பண்ணதான் அடிக்கணும்.
ஆமா.
நான் என்ன தவறு செய்து ஏன் அடிக்கிறீங்க?
ஏய் வாத்தா சும்மா இருந்தாவே கூப்பிட்டு அடிக்க நாங்க.
அப்படியா?
வாத்தா நீ யாரு கேள்வி வேற கேக்குற?
அதான் ஜமீன்தாரா?
என்ன அதான் ஜமீன்தாரா இதான் ஜமீன்தாரா?
அடப்பாவிங்க.
ஏய் வாத்தா புது ஆள்ல பேச்சு கொடுக்குறா.
அப்படியா?
என்ன வாத்தா அப்படியே பதினாறு மூட்டை ஓப்புறியா? என்ன பேசிக்கிறா?
என்னடா இது?
வாத்தா காதுல புகை கிளம்பா.
டேய், என்னடா கம்முன்னு
ஏய் மூக்கல சேர்வா ஊத்தா. ஏய் பேசாதடா. வாத்தா திருப்பி பேசா லவுடிக்க போல்.
போத்தவா?
வாத்தா என்ன பேசிக்கிறா? வாத்தா இப்ப பேசுறா பேசுறாப்பா.
யாரு பேசுறா? டேய், யார் சித்தப்பா?
சித்துப்பா என்ன சித்துப்பா?
யாரா சித்தப்பா?
ஏய் டெய்லி கட்டி வாங்கி தரலடா பாய.
டேய், ஜமீன்தாரா கூப்பிட்டு அடிப்பீங்களா?
ஏய் டோர் தடுத்து தடுத்து சாப்பிடுறியாடா பாய்.
டேய், யார் யாரு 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 யார் யாரு யாருக்கு?
டேய் ஏய் சித்தப்பா டேய் கட்டி பீ கட்டி பீடி வாங்கி கொடுக்குறாடா பாய்.
டேய், யார் யாருன்னே தெரியாது.
ஏய் புகையா விட்டு ஆட்டியாடா.
அடிச்சுதான் அப்படியே கூப்பிட்டு அடிப்பாங்களா?
மேல கை வச்சிட்டே தம்பியா.
கூப்பிட்டு கூப்பிட்டு அடிப்பீங்க.
ஏய் மேல கை வச்சியா?
ஆ, என்ன யார் அது?
திரும்பி பாடுறா.
திரும்பி பாரு. ஏண்டா இங்க கை தட்டுக்கிறா?
கை தறக்கிறவங்க இல்லடா. ஏ சிசியா அண்டர்டேக்கர்.
என்னடா அது அடிச்சு பேசுறான்?
I am John Cena.
என்னடா அடிச்சு பேச?
அவன்லாம் பேசிட்டு அடிப்பான். உங்க அம்மால அடிச்சு தான்டா பேசுவேன் நானு.
ஏய் போடுறவனே.
தலா இப்போ உங்க அம்மால சும்மா கோக்கிட்டா உனக்கு
சும்மா
தாத்தா மூக்கல ஒண்ணு வைடா பொத்துட்டு வீசுவாங்க.
தொக்கு வைக்கிட்டு வச்சுக்கா.
டாக்டர் என்னடா இது?
ஏய் அதுல மத்த சுப்புட்டி போடுவேன்.
ஏய் மச்சான் மச்சான் மொத்தம் புகடா அவன்.
அப்படியா?
உள்ள மொத்தம் புகை மச்சான் போடுறா.
வரியா?
ஐயோ ஐயோ போட்டானப்பா. வாடா பாய் டேய்.
எரிமலை எப்படி பொறுக்கும்?
அவ்வளோ நேரம் மூச்சு மூச்சு பேசுறேன், அப்ப பாடலாம்.
அவனுங்களை அடிக்கும் போதெல்லாம் பாருல.
ஏய், ஏந்திரா.
கட்டி வாங்கி தரேன்.
ஏய், யாருக்கு அடிச்சுனா அப்படியே?
ஏய் கம்முனு கட்டிங்க.
டேய், யாரா அவ?
அவளுக்கு முன்னாடி
ஏய், மயிர்கிட்டா கூப்பிட்டு அடிப்பாங்களா?
சரி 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 கம்முன்னு இருக்கு.
கூப்பிட்டு. ஆ,
என்னங்க?
என்னப்பா பண்ணிக்கிற?
என்ன பண்ணிக்கிற ராஜா?
எழுதான் பாடுறா.
என்ன பண்ணிக்கிறா?
கொலைக்கிற நாய் வேட்டை பிடிக்கிறதுக்கு நீ ஒரு ஆள் தான்டா உதாரணம்.
ஏய் யாரை பத்தி சொல்றான்?
என்ன ஓடுறாங்க தெரியல.
அவனை போய் உத வாங்கிக்கிற?
யாரு வாங்குதா?
ஆ
ஏய்
ஏய் என்னை பார்த்து பயப்படுறேன்டா அவன்.
யார் அவன்?
யாரு
இப்ப பாக்குறியா?
பாரு.
இங்க தானே அவனை பாரு இப்போ.
ஆ ஐயோ ஆடா பாய்ங்கடே.
எப்படி?
ஏய் மல இப்ப
அது என்னப்பா அது கையே?
ஏய், ஒருத்தர் அடிக்க போனாக்கா இப்படி காட்டணும், அது என்ன இப்படி காட்டுற?
போட்டோ ஆ போட்டோ எடுக்கிறாங்க.
ஆமா,
சில பேர் இப்படி நிப்பாங்க, சில பேர் இப்படி நின்னுவாங்க, சில பேர் இப்படி நின்னுவாங்க.
இப்படி நிப்பாங்க, இப்படின்னுவாங்க. ஆமா,
நம்ம பாவனா
சத்தியமா இதுல தட்டா உனக்கு சாவு.
மூணாவது சொன்ன பேர் இப்படின்னு.
ஏய் உம்மால
ஏய் பயப்படுறாயா பயப்படுறாயா பயப்படுறாயா?
மச்சான் பயப்படுறான் வர்றாஜே.
ஏய், பயப்படுறானா? உன்ன மாதிரி துபாக்கு நான் பாக்கறேன்.
யாரு என்ன கூட நீ மொத்த ரெண்டாவது ரூபா ஒரு நீ.
ஏய், நம்பர் ஒன்னு ஐயா தான் கம்மிடுறா.
யாரு
விடு மச்சான்,
ஏய்
யார் மச்சான்?
கிட்ட
மச்சான் ஏய் சீ.
உம்மா ஓவரா பேசாதடான்ட்டு நான் அவன் கம்முன்னு சொல்ல வச்சிடணும் நான்.
போடா உள்ள சனினே.
வா டேய், முதல்ல போய்
எப்படா உங்க அப்பா உங்க அம்மா பக்கத்துல படுக்கிறாங்க?
இல்ல யார் உங்க அம்மால யாருகிட்ட
டேய்,
ஏய்
பேசுற? ஏய்
ஏய், வேலைக்கு வர முடியுமா முடியாதா? நீ
வேலைக்கெல்லாம் வர முடியாது.
ஆ
வேலைக்கு
என்ன நடந்தாலும் பரவாயில்ல,
ஆ,
எதுவும் இருக்க முடியாது.
எங்க உயிரே போனாலும் பரவாயில்ல.
ஏய், இனிமே ஜமீனுக்கு இந்த கிராமமே வேலைக்கு வர முடியாது. உங்களுக்கு அடிமையா இருக்க முடியாது. எங்க உயிரை போனால ஜமீனுக்கு வேலைக்கு வர முடியாது, வர முடியாது, வர முடியாது, வர முடியாது, வர முடியாது, வர முடியாது.
பேசுறாங்க.
கேட்டியாடா?
பையன்
இவ்வளவு நேரம் வளவளன்னு பேசுறாங்க, ஒரு வார்த்தை பேசினாலும் திரு வார்த்தை பேசுறா பாப்பா.
திருவாசகம்
உயிரே போனாலும் வேலைக்கு
வர முடியாது.
சொல்லு, எனக்கு வராது.
தலைக்கு சொம்ம.
ஏய், போகாதீங்க.
எதுக்கு இருக்க?